எல்லாருக்கும் வணக்கம். என்னடா திருவிழா டைம் நெருங்கிருச்சு, எந்த அப்டேட்டும் போடலையே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்காக தான் இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன். யாகசாலை ஏதோ ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி கோயிலில் பெயிண்டிங் ஒர்க்ஸு, கோயிலுக்குள்ளே இருக்கிற எல்லா சிமெண்ட் ஒர்க்ஸ், பில்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கோயிலை சுற்றி க்ளீனிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக இன்றைக்கி ஏன் எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் இந்த ஒரு பர்டிகுலர் இடத்த மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. அது என்னன்னு வீடியோ கண்டினியூ பண்ணி பார்த்தா தெரியும். இப்போது இவங்கெல்லாம் ஏன் சுத்தம் பண்ண இடத்துல வந்து வண்டியை நிறுத்துறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அவங்கெல்லாம் வேறு யாரும் இல்லை, ஸ்தபதி ஐயாவும் நம்ம ஊரில் இருக்க முக்கியமான ஆட்கள் எல்லாரும் போய் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கோயிலை கட்டினதே எதுக்கு? கோயிலோட முக்கியமான விஐபிஸை கூட்டிகிட்டு வர்றதுக்கு தானே அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது யாரா கோயிலுக்கு முக்கியமான விஐபி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற யாரு, சாமி தான். சாமி செஞ்சு அங்கே இருந்துச்சு. அங்கே இருந்து போய் ஸ்தபதி ஐயாவும் மற்ற எல்லாரும் கொண்டு வந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னா பிள்ளையார், முருகன், காளியம்மன் வந்து சிலை வடிவத்திலையும், ஐயனார் முன்னாடி இருக்க வேண்டிய யானையும் மற்ற பலிபீடங்களும் இருக்குது. இவங்களெல்லாம் வரவேற்கிறதுக்கு ஆரத்தி ஆராதனை எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க ஊரில் உள்ள பெண்கள் எல்லாரும். சும்மா வந்தோன்னே ஆரத்தி எடுத்துட முடியுமா? அவங்க சாமியில் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆரத்தி எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போது தேங்காய் உடைச்சி சாமி கும்பிடுறாங்க ஃபஸ்ட்டு. அதாவது அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு மூணு சாமியையும் கும்பிட்டுட்டு இப்போது வந்து ஊர் பெண்கள் எல்லாரும் மூணு விதமான ஆரத்தி கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து குடத்துல தேங்காய் வச்சு கும்பம் மாடலில் ஒரு ஆரத்தியும், அப்புறம் தக்காளி மேலே வந்து வச்சு ஒரு ஆரத்தியும், மூணாவது ஆரத்தி வந்து நம்ம நார்மலாக எல்லார் வீட்லேயும் எடுப்பாங்களே அந்த ஆரத்தி.
கொலையை போட்டு விடுங்க, கொலையை போட்டு விடுங்க.
வரிசையாக அப்படியே ஊரில் இருக்க பெண்கள்லாம் மாறி மாறி ஒரு ஒரு குரூப்பாக வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடைங்கடா.
திருஷ்டி மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டா போதுமா? திருஷ்டி கழிச்சிட்டு பொட்டு வைக்கணும்ல, அது வைக்கிறதுக்கு இப்போ ஊரில் இருக்கிற பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ ஆரத்தி எடுத்த பெண்கள் எல்லாரும் ஒரு ஒரு ஆளாக வந்து சாமிக்கு திருஷ்டி பொட்டு வச்சு விடுவாங்க. அப்படியே சும்மா இவங்கள மட்டும் வரவேற்றா எப்படி, உள்ளே இருக்க பலிபீட வடிவத்தில் வந்திருக்க தெய்வங்களையும் வரவேற்கணும்ல, அதுக்காக உள்ளே ஏறி ஒருத்தவங்க வந்து ஆரத்தி காட்டி வரவேற்கிறாங்க. அதே மாதிரி சிலைகளை கொண்டு வந்து ஊரில் வைக்கிறதுன்றது சும்மா அப்படியே கொண்டு வந்து வச்சிட முடியாது. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு இடம் ரெடி பண்ணுறதுக்காக தான் நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த சிலை வந்து முன்னாடியே வந்துருச்சு, முன்னாடி இந்த இடத்துல வச்சாச்சு. ஆனால் வீடியோ லேட்டாக போடுறதுக்கு காரணம் நம்ம வந்து ஓப்பனாக ஒரு இடத்துல வைக்கிறோம். ஸோ அது சேஃப்டி பர்பஸ்க்காக தான், யாருக்கும் இடம் மோஸ்ட்லி தெரிஞ்சிட வேணாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடல. ஸோ இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் அதை வெளியிலே எடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதனால தான் வீடியோ வந்து போடுறோம். ஊரில் இருக்க ஜென்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சிலையை வந்து கொண்டு போய் தண்ணிக்குள்ளே வைக்கிறாங்க. ஏன்னா வந்து ந நல்ல வெயிட்டான சிலைகள் எல்லாமே ஒரே ஆள் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கை மாற்றி கை மாற்றி கொண்டு போய் தண்ணிக்குள்ளே வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஆதார பீடங்கள், இதை வந்து தண்ணியில் வைக்க தேவையில்லை. ஸோ இதையும் காமனாக ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. சும்மா அப்படியே ஓப்பனாக வச்சுட்டு விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. ஊரில் வீட்டுக்கு ஒரு ஆம்பளை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நைட்டு காவலுக்கு படுத்திருந்தாங்க. காவலுக்கு படுத்திருந்து இன்றைக்கி அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து வீடியோ போட்டோம். வர பதினாலாம் தேதி சனிக்கிழமை யாகங்கள் ஆரம்பித்து பதினாறாம் தேதி திங்கக்கிழமை காலையில் கும்பாபிஷேகம் இருக்குது. வீடியோ பார்க்குற எல்லாரையும் என் சார்பாக நான் வரவேற்கிறேன். மேலும் திருவிழா சம்மந்தமாக இல்லை இங்கே வந்திருக்க சாமி அதை வழிபடுற முறைகள் சம்மந்தமாக ஏதாவது விமர்சனங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மற்ற அப்டேட்டுக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.